ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய உலகையாளும் இனிய நாமம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவாய உலகையாளும் இதய கீதம் ஓம் நமச்சிவாய முகநாதனே தினமுனை போற்றிடும் அணுநிறை மந்திரம் ஓம் நமச்சிவாய ஹர சிவயோகமாய் திருமுறை காட்டிடும் அன்பெனும் தந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய நம எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும் சிவாய நம சிவாய நம எனும் நாமம் அது விடாத வினை தொடாதபடி காக்கும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உலகை ஆளும் இனிய நாமம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய உலகை ஆளும் இதய கீதம் ஓம் நம சிவாய ஐந்தெழுத்தில் அவதரிக்கும் ஓம் நம சிவாய அதிசயத்தை நிலைநிறுத்தும் ஓம் நம சிவாய ஐந்தளத்தில் அவதரிக்கும் ஓம் நமாச்சிவாய அதிசயத்தை நிலை நிறுத்தும் ஓம் நமாச்சிவாய அருணகிரீசனே சிவமலை வாசனே அமுதென நாளுமே உன் திருநாமமே அமுதென நாளுமே உன் திருநாமமே அண்டம் யாவும் முந்த நாமம் சொல்லவே அஷ்டசித்தியோகம் வந்து சேருமே ஓம் நமக சிவனே நமக ஓம் நமக ஹர ஓம் நமக ஓம் நம ஓம் நம சிவாய உலகையாளும் இனிய நாமம் ஓம் நம ஓம் நம ஓம் நம சிவாய உலகை ஆளும் இதய கீதம் ஓம் நமச்சிவாய எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமாச்சிவாய என்று சொல்ல துயரம் போகும் போம் நமாச்சி வாய எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமாச்சிவாய என்று சொல்ல துயரம் போகும் ஓம் நமாச்சிவாய மந்திர கீதமாய் வந்தனை செய்யுமே மாமழை உன்னையும் உருகிட செய்யுமே பஞ்சபூதம் எந்த நாளும் பேசுமே உந்த நாமம் புனிதமல்லி வீசுமே பஞ்சபூதம் எந்த நாளும் பேசுமே உந்த நாமம் புனித மல்லி வீசுமே ஓம் நமக சிவனே நமக ஓம் நமக కరా ఓన్ నామఖరి